ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் அவர் கூட நேற்று ஏதோ ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, கோலிக்கு பதிலாக ஆடினது ஜெய்ஸ்வால். இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தார். அவர் உள்ளே வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது, அவருக்கு பெரிய கமிட்மெண்ட் ஒன்று இருந்தது. என்னென்னா அவர் kl rahul ஐ வந்து நீங்கள் ஒரு 48வது ஓவரில் வந்து ஒரு 40 ரன் அடிச்சு வின் பண்ணணும்னா முடியுமா? நான் என்ன சொல்கிறேன்னா, அக்ஷர் பட்டேல் வந்து ப்ரொமோஷன்னு நல்லா ரெண்டு கையாலையும் வாங்கிட்டு கொடுக்காம இப்படி தான் ஜுரையில் அடித்தாங்க. அவரோட இடத்துல அவருக்கு சான்ஸ் கொடுக்காம அவருக்கு அவரோட ஆட முடியாத ஒரு இடத்துல அனுப்பி பாண்டியா எப்படி ஆடினாரு சொன்னீங்க?
ரெண்டாவது பாலே 6 தானே சார் அடிச்சாரு.
அடிச்சாரு. கேஎல் அடிக்கல. அதை நீங்கள் அதை தானே கொஸ்டின் பண்ணுறீங்க.
ஆமா
இது நீங்கள் ஆளை பார்த்து ஆடுறது. இது நீங்கள் இந்த கேஎல் வந்து பாவம் புள்ள பூச்சி. பேட் கமின்ஸ் எல்லாம் ரீப்ளேஸே பண்ண முடியாது. கமின்ஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கமின்ஸோட கேப்டன்சியை ரீப்ளேஸே பண்ண முடியாது. திருப்பி Smith துக்கெல்லாம் கேப்டன்சி போகக்கூடாது. But our he will have a point to prove. ஒரு வேளை
சார், இந்தியாவோட பேட்டிங் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் 2 விக்கெட்டு உடனே வந்துச்சு. வழக்கம் போலன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. ரோஹித் சர்மா வந்து ஒரு பாலை வானத்தில் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரும் நம்மளோட இவரும் சுப்மன் Gill, அதாவது வந்து வைஸ் கேப்டன்ஷிப் ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவரை பத்தி அந்த இதை பத்தி பேசாத ஆட்களே இருக்க முடியாது.
Gill
அப்படி இருக்கும்போது நேற்று வந்து எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணாரு, நான் வந்து இங்க இந்த லெவலுக்கு ஆடக்கூடிய பிளேயர் தான், நல்லா அதாவது அடாப்ட் ஆகி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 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 ஹையர் சான்ஸ் போய் தான் வந்து 100 மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட பேட்டிங் எப்படி சார் இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது. நல்லா. நீங்கள் வந்து ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் அவர் கூட நேற்று ஏதோ ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, நான் ஆடுறதாவே இல்லை, நான் 11ல் இருக்கா மாதிரியே இல்லை சுச்சுவேஷன், நான் ரூமில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தேன், சினிமா பார்த்துட்டு இருந்தேன், கேப்டன் ஃபோன் பண்ணி நாளைக்கு நீ ஆடுறேன்னு சொன்னார், அப்போ தான் எனக்கே தெரியும் நாளைக்கு நான் 11ல் இருக்க போகிறேன்னு
கோலிக்கு பதிலாக அவர் அப்படின்னு
அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கோலிக்கு பதிலாக ஆடினது ஜெய்ஸ்வால். இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தார். அவர் உள்ளே வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது, அவருக்கு பெரிய கமிட்மெண்ட் ஒன்று இருந்தது. என்னென்னா அவர் மேலே வந்து ஒரு இந்த ஷார்ட் பீஸ்டர் சரியாக ஆட மாட்டார் அப்படின்னு ஒரு முதிரை குத்தி வச்சுட்டு இருந்தாங்க எல்லாருமே. அவங்களுக்கெல்லாம் முதல்ல வாய் அடைக்கணும் நீங்கள், அதுக்கப்புறம் அவர் ரன் அடிக்கிறது, அப்புறம் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஆடுறது, அதெல்லாம் அப்புறம். முதல்ல இந்த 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 அக்யூசேஷன்லேருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணம். அது வந்து காடு எடுத்ததுலேருந்து அவர் ஷார்ட் பீஸ்ட் பாலை எதிர்பார்த்துட்டே இருந்தார். ஜாஃப்ரா ஆர்ச்சர் வந்து அவருக்கு வந்து நல்ல பிளாட்டரில் வச்சு கொடுக்குற மாதிரி ஷார்ட்டாக போட்டார். அந்த 2 சிக்ஸ் அடித்தோன்னே நான் வந்துட்டேன்டா, நான் அதெல்லாம் கிடையாது, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆடினார். பியூட்டிஃபுல் இன்னிங்ஸ் ஆடினார். ஸ்டைல்லாம் அப்படி ஒரு ஸ்டைல் இருந்தது, கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படி ஒரு பூமிங்காக இருந்தது. 2 விக்கெட் போயிருக்கு அந்த பக்கம். அந்த அப்போ கூட கொஞ்சம் ஒரு டை டவுனாக இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவ் அப்ரோச் இருந்தது அவர்கிட்ட. அவர் அந்த மாதிரி ஆடுறதை பார்த்துட்டு சுப்மன் Gill டக்குன்னு ஷெல்லுக்குள்ளே போயிட்டார். ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணார். அதாவது அந்த ஒரு is a youngster, but அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவர் அந்த சுச்சுவேஷனில் எடுத்தது வந்து தன்னுடைய ஷார்ட் மேக்கிங் எல்லாத்தையும் கர்வ் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் குறைச்சிட்டாரு. குறைச்சிட்டு வெறும் சிங்கிள் செட்ஸ் ஸ்ட்ரைக் கொடுக்கறது, ஒரு டூஸ் எடுக்கிறது, ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, பேட் பால் வந்தால் மட்டும் அடிக்கலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அந்த அந்த பார்ட்னர்ஷிப் பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்து அருமையான ஃபவுண்டேஷன் கொடுத்தாங்க. அதுலேருந்து இந்தியா தோக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதுலேருந்து இந்தியா தோத்துருந்தாங்கன்னா இந்தியாவால் மட்டும்தான் முடியும்.
அதே மாதிரி நேற்று அக்ஷர் பட்டேல் வந்து சூப்பராக பேட்டிங் ஆடிந்தார். அவருக்கு வந்து இப்போது T20 ஆகட்டும், இல்லை வந்து ஒன் டேல ஆகட்டும், மேலே ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு 5ல வந்து ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று கூட அவர் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஆடின மாதிரி இருந்தது. அவர் அவுட் ஆனது கூட ஏதோ அந்த லாஸ்ட்டாக ஒரு லூஸ் ஷாட்டுக்கு தான் அவுட் ஆனார். ஸோ இப்போ அவங்களுக்கு இப்போ அவரு ஜடேஜா மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் இருக்கும்போது இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய டெப்த் இருக்கா சார் இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, டெப்த் இருக்குங்கிறத நீங்கள் அவனை மேலே ஆட வச்சிட்டிங்கன்னா அது பேர் எப்படி டெப்த்து? டெப்த்துங்கிறது கீழே வந்து ஆடினா தான் அது பேர் டெப்த்து. நீங்கள் கீழே வந்து ஆடக்கூடிய ஒரு ஆளை மேலே கொண்டு போயிட்டீங்க, மேலே இருக்கிற ஆள் கீழே அடிக்க மாட்டானே. நீங்கள் அவனை kl rahul ஐ வந்து நீங்கள் ஒரு 48வது ஓவரில் வந்து ஒரு 40 ரன் அடிச்சு வின் பண்ணணும்னா முடியுமா? அக்ஷர் பட்டேல் இருந்தால் முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, அக்ஷர் பட்டேல் வந்து ப்ரொமோஷன்னு நல்லா ரெண்டு கையாலையும் வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டாரு. சத்தியமாக சந்தேகமே இல்லை, முழு பாராட்டு, அதில் எந்த இதுலேயும் இல்லை, full credit to him. But அப்படியே தூக்கி ஓரமாக வைங்க. இது பண்ணியிருக்கணுமா? அது கேள்வி. இந்த லெஃப்ட் ரைட்டு காம்பினேஷன் சொல்லிட்டு ஒன்று ஒரு பேய் ஒன்று பிடிச்சி ஆடுது இப்போ நம்ம மேனேஜ்மெண்ட்டு.
இந்தியாவை
முட்டாள்தனத்தின் உச்சம் அது. அது இது எதுக்குங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்? எனக்கு புரியவே இல்லை. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் இது தேவையா? அதுவும் செகண்ட் திங், அப்போ தான் ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க எங்களால் ஆட முடியும்னு. அங்கே எங்கே லெஃப்ட் ரைட் இருந்தது? ரெண்டு பேருமே ரைட் ஹேண்டர்ஸ் தான் ஆடினாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த அந்த ஒரு விக்கெட் விழுந்த உடனே இந்த அப்போ திடீர்னு உங்களுக்கு லெஃப்ட் ரைட் எங்கேருந்து வந்தது? உங்களுக்கு நீங்கள் அக்ஷர் பட்டேல் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, பெட்டராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அக்ஷர் பட்டேலை முதல்ல மேலே ஏற்றி ஆடுங்க. நீங்கள் kl rahul ஐ வந்து அப்போ நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க? நான் கேட்குறேன், kl ராகுலுக்கு பதிலாக ரிஷப் பந்த் ஆடி இருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? ரிஷப் பந்த் லெஃப்ட் ஹேண்டர்னு சொல்லிட்டு அவர் ஆட விட்டுருப்பீங்க. அவர் அடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, kl ராகுலோட லைஃப் முடிஞ்சதா முடிச்சிடுவீங்க. இப்போ பாருங்க, இப்போ kl rahul பர்ஃபார்ம் பண்ணினார்னு சொல்லுவீங்களா, ஃபெயிலுன்னு சொல்லுவீங்களா?
ஃபெயில்டு தான் சார்.
ஏப்ப அதுதான் இந்த மாதிரி அவரோட இடத்துல ஆடினார். அவர் அவரோட இடத்துல ஆடாமல் அவருக்கு சான்ஸ் கொடுக்காம இப்படி தான் ஜுரையில் அடிச்சாங்க. அவரோட இடத்துல அவருக்கு சான்ஸ் கொடுக்காம அவருக்கு அவரோட ஆட முடியாத ஒரு இடத்துல அனுப்பி அவர் அவுட் ஆகிட்டார் பத்தியா அப்படி. நாளைக்கு இது எப்படி தெரியுமா போகும்? நம்ம வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு நடக்குது மேட்ச், அந்த மேட்சை நம்ம பார்க்குறோம், பார்த்தது நேற்று நடந்ததை பற்றி இன்னைக்கு பேசுகிறோம். ஒரு 6 months down the line இந்த மேட்சை பற்றி உங்களுக்கு பார்வையில் இருக்குமா?
கிடையாது.
நீங்கள் கண்ணு படிப்பீங்க, அவ்வளோதான். அது நம்பராகவோ எழுத்துக்களாவோ தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? 4 பால்ல 2 ரன்ஸ் அவுட் ஆகிட்டாரு, அப்படின்னு படிப்பீங்க. ஏ ரெண்டு ரன் அவன் அடிச்சிருக்கான் போன மேட்ச்சு அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். அந்த 2 ரன் அவன் எங்கே அனுப்பினாங்க, அவரோட இடத்துக்கு வந்தாரா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு போலரை நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 ஓவர் போட்டிருக்கான், 55 ரன் கொடுத்துருக்கான், விக்கெட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடுவோம். ஏ நோ விக்கெட் ஃபார் 50 55 10 ஓவரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடுவோம். அவன் போலிங்கில் 3 கேட்ச் விட்டுருப்பாங்க. யாருக்காவது தெரியுமா அது? இதெல்லாம் நம்மளுக்கு
ஆனா எனக்கு ஒரு பாயிண்ட் புரியல சார். என்ன விஷயம்னா, இப்ப kl rahul வந்து வந்த இடம் ஓகே, ஒரு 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 பொசிஷன் டவுன்ல இறக்குனாங்க. அவர் வந்த உடனே இப்போ சுப்மன் Gill 100க்கு போறாரு அப்படின்றதுக்காகவே இவர் ஷெல் ஆடின மாதிரி இருந்தது சார். அது வந்து இப்போ அந்த டைம்ல கமெண்ட்ரியில கூட கவாஸ்கர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, he should play his natural game அப்படின்னு இருந்தாரு. இப்போ அதே அவரு உள்ள வரும்போது இவர் கிட்டத்தட்ட 13 ரன் 14 ரன் தான் அடிக்கணும், 17 ரன் அடிக்கணும், கிட்டத்தட்ட 25 ரன் அடிக்க வேண்டியது. இவர் தானா ஒரு கேமே ஆடி இருக்கலாம். அதே மாதிரி Hardik Pandya வரும்போது இவர் ஸ்ட்ராங்கா போய் ஃபர்ஸ்ட் பாலே 6 தானே சார் அடிச்சார். ஒரு பால் டாட் பண்ணார், அடுத்த பால் தூக்கி மிட் விக்கெட்ல 6 அடிக்கிறார். ஸோ அப்படியே ஆடி இருக்கலாமே சார். ஏன் இவங்க நேச்சுரல் கேம் ஆட மாட்டாங்க? இண்டிவிஜுவல் செஞ்சுரிஸ்க்கு இது பண்ற மாதிரி இருக்கே சார்.
இதெல்லாம் தான். பாண்டியா எப்படி ஆடினாரு சொன்னீங்க?
ரெண்டாவது பாலே 6 தானே சார் அடிச்சாரு.
அடிச்சாரு, கேஎல் அடிக்கல. அதை நீங்கள் அதை தானே கொஸ்டின் பண்ணுறீங்க.
ஆமா
ஸ்ரேயாஸ் ஐயர் இருந்திருந்தாருன்னா செஞ்சுரியை பற்றியே யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை அவர் செஞ்சுரிக்கு போயிருப்பார்.
ஆமா,
இது ஆளை பார்த்து ஆடுறது இது. நீங்கள் இந்த கேஎல் வந்து பாவம் புள்ள பூச்சி, அதனால Gill வந்து கொஞ்சம் பார்த்து அடிக்கப்பா, I want to score century அப்படின்னு சொன்னோன்னே இவர் உள்ளே போயிட்டாரு. அதை ஏன் பாண்டியா கிட்ட சொல்ல முடியல?
இல்ல அடிச்சுட்டு அது ஒரு கான்வர்சேஷன் கூட இருந்தது.
இல்லை சொல்லியிருக்கலாமே. எப்படி இவர் கேஎல் கிட்ட அவர் சொல்லியிருப்பாருன்னு எடுத்துட்டா பாண்டியா கிட்டேயும் சொல்லியிருக்கலாம்ல. அட போடான்னு சொல்லிட்டு அவர் ஆடினார் அவர் கேம். இது வந்து தப்பு, அந்த மாதிரி ஆடக்கூடாது. நீங்கள் வந்து செல்ஃபிஷாக மேபி ஒரு 4-5 ரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 95 96 இருக்காங்க, 4-5 ரன் இருக்குது. இந்த ஓவர் இப்போ நம்ம கும்பளே வந்து 10 விக்கெட் எடுத்தார். 9 விக்கெட் எடுத்த உடனே அந்த அதர் எண்ட் போட்டது ஜவஹர் ஸ்ரீநாத். அந்த ஓவரில் கேட்ச் வந்தால் பிடிக்காதீங்கன்னு எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது.
ம்.
ரமேஷ் சடகோபன் ரமேஷ் ஓடி போய் கேட்ச் பிடிக்கும்போது சோடோ சோடோன்னு கத்தினாங்க, அந்த கேட்சை விடுன்னு கத்தினாங்க. அதெல்லாம் ரெக்கார்டே வந்திருக்குது. ஸோ அந்த கேட்சை பிடிச்சிடாதானே, இவர் பிடிச்சிருந்தாருன்னா பொலி போட்டிருப்பாங்க இவரை. அந்த மாதிரி 10 அவருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணணும்னு இன்னொரு எண்டை சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி நடக்கும். ஆனால் 80, 82, 85ல இருக்கிற ஒரு ஆளுக்கு 15 ரன் அடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு ஒட்டி ஆடணும் அப்படின்னா 2 விக்கெட் போயிருந்துன்னா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் ரொம்ப தப்பு. அதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் ரொம்ப சைல்டிஷ். இது இவ்வளோ நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடிட்டு அவருடைய 100ன்னு பார்த்தா அவரோட நம்ம பாராட்டப்படும். ஒரு 87 கூட அதே மாதிரி தான் பாராட்டுறோம். சரி, இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் டீம் மேனேஜ்மெண்ட் எடுக்கணும். டீம் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லணும், you go and finish the game and come, அவ்வளோதான்.
S
அப்படி சொல்லி அனுப்பணும். சில பேருக்கு சில ரொம்ப செல்லப்பிள்ளையோட ரொம்ப முக்கியமான செல்லப்பிள்ளையெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி நடக்கும்.
சார், இப்போ நம்ம இந்த மேட்சை விட்டுட்டு ஒரு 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 ஸ்குவாடோட அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்தது சார். அதாவது ஆஸ்திரேலியாவோட பிளேயர் ட்ராப் லிஸ்ட், அதாவது ட்ராப் லிஸ்ட்ல இன்ஜுரி லிஸ்ட். அவங்க தான் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து, அதாவது வந்து அவங்க தான் வின்னர்ஸ். ஸோ அவங்க தான் வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. அவங்கள இப்போ வரைக்கும் பேட் கமின்ஸ் கிடையாது, ஜாஷ் ஹேசல்வுட் கிடையாது, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து நேற்று ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
ம் ம்
மிச்சல் மார்ஷ் கிடையாது. கிட்டத்தட்ட 4 பேருமே ஸ்டார்டிங் 11ல ஆடக்கூடிய ஆட்கள். Now Australia's chances in Champions Trophy எப்படி சார் இருக்கும்?
கொஞ்சம் கஷ்டம்தான். எது நீங்கள் மற்றதெல்லாம் கூட ஸ்டாயினிஸ் மாதிரி ஆளுங்க கூட பரவாயில்ல. ஒரு ஸ்டாயினிஸ் இல்லைன்னா இன்னொருத்தன் வந்துடுவாங்க.
ம்.
ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டில் அப்படி தான் அது. திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு கேமரான் கிரீன் ரெடி ஆகிட்டான்னா உங்களுக்கு சொல்ல முடியாது.
இல்லை சார், அவரும் எனக்கு தெரிஞ்சு இன்ஜூர்ட் தான் சார்.
இல்லை சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒருத்தர் திடீர்னு ஒரு அந்த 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 ஸ்லாட்டுக்கு ஆள் கிடச்சிரும். பேட் கமின்ஸ் எல்லாம் ரீப்ளேஸே பண்ண முடியாது. கமின்ஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கமின்ஸோட கேப்டன்சியை ரீப்ளேஸே பண்ண முடியாது. என்னதான் ஸ்டீவ் Smith கிட்ட நீங்கள் மறுபடியும் கொடுத்தா கூட கேப்டன்சியை, அவரோட ஸ்டைல் ஆஃப் லீடர்ஷிப்ங்கிறது வேறு, கமின்ஸோட ஸ்டைலுங்கிறது வேறு. அவரை ரீப்ளேஸே பண்ண முடியாது. ஹேசல்வுட் இல்லைன்னா டீமுக்கு வந்து பெரிய இதுதான். பவுலர் நல்லா தான் போட்டார். பட் ஹேசல்வுட் மாதிரி ஆட்கள் வந்து இந்த லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போலண்ட்லாம் ஓடியெல்லாம் போட்டால் அடிச்சிருவாங்க சார், என்ன போட்டாலும்.
அவன் சொல்ல முடியாது. நல்ல நல்ல லைன் அண்ட் லெங்த் இருக்குது அவர்கிட்ட, அது பார்க்கலாம். பட் இந்த ரெண்டு பேரும் அவங்க கமின்ஸ் அண்ட் ஹேசல்வுட்டோட இழப்புங்கிறது, அவங்க இல்லைங்கிறது வந்து பெரிய ட்ராபேக் தான் ஆஸ்திரேலியாவுக்கு. அது அவங்க பேட்டிங்கில் கொஞ்சம் அது ஒப்பேத்துவாங்கன்னு பார்க்கலாம். அப்படி தான் பார்க்கணும்.
சார், இப்போ வந்து அவங்களதுல வந்து என்னென்னா, இப்போ கேப்டன்சி ஜகிள், இப்போ வந்து ஸ்டீவ் Smith ஒரு பக்கம் கேப்டன்சி பண்ணுவார்னு சொல்லப்படுது, இன்னொரு பக்கம் வந்து டிராவிஸ் ஹெட் கேப்டன் பண்ணுவார். ஏன்னா அவரும் நிறைய அவரோட ஃப்ரான்ச்சைசி டீம்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட் டீம் எல்லாம் வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ யாருக்கு சார் கேப்டன்சி போகும்? எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஏற்கனவே கேப்டனாக இருந்த ஸ்டீவ் Smith கிட்ட கொடுப்பாங்களா, இல்லை டிராவிஸ் ஹெட் கேப்டனாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்களா?
எனக்கு தெரிஞ்சு டிராவிஸ் ஹெட்டுக்கு தான் கொடுக்கணும் அது. ஏன்னா நீங்கள் ரிக்ரெசிவாக இருக்கும், நீங்கள் பின்னோக்கி போகக்கூடாது. இல்லை நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை எங்கே, Smith க்கிட்டேருந்து வெளியே வந்துடுச்சு கேப்டன்சி, இப்போ கமின்ஸுக்கு வந்துடுச்சு, அதுக்கு அடுத்தது எங்கே, அதுக்கு அடுத்தது யாருன்னு பார்க்கணும். நீங்கள் திருப்பி பின்னாடி போகிறதுல வந்து அர்த்தம் கிடையாது. அதுவும் ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டாக இருந்தால் கூட வேறு விஷயம். நீங்கள் லிமிட்டட் ஓவர்ஸ்க்குலாம் டெஃபினட்டாக ஹெட்டுக்கு தான் போகணுங்கிறது நான் எதிர்பார்க்கறது, நான் விரும்புறதும் அதுதான். திருப்பி Smith துக்கெல்லாம் கேப்டன்சி போகக்கூடாது. But our he will have a point to prove. ஒரு வேளை கேப்டன்சி கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அவர் வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்துகிட்டு வெளியே போனவர் கேப்டன்சிலேருந்து Smith. அதை நெகேட் பண்ணுறதுக்கு, அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ராஃபி அடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணுவார். பட் இருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காரு இவர் டிராவிஸ் ஹெட். அவருக்கு கேப்டன்சி கொடுத்து ஃபியூச்சரை பார்க்கணும் அவங்க.
சார், பாகிஸ்தான் வந்து பயங்கரமாக எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சு கடைசியாக ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரு பேலன்ஸ் ஸ்குவாட் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வின்னிங் சான்சஸ் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் எப்படி சார் இருக்குது? ஏன்னா ஹோம் டீமு.
ஹோமில் ஆடுறதுனால ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அவங்களுக்கு. பார்க்கலாம் எப்படி. ஏன்னா பாகிஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து
சார், ஹோமில் தான் சார் அவங்க வந்து டெஸ்ட்டில் அந்த அடி வாங்கினாங்க கடைசி.
ஆடி வாங்கினா அதுதான்
இப்போ இந்த கடைசி ஒரு 5 டெஸ்ட்டாக வந்து மொத்தமாக அவங்க வந்து இந்தியா மாதிரி மாறிட்டாங்க சார். ஸ்பின் பிச்சாக மாற்றி அந்த மாதிரி ஆக்கி இப்படி பண்ணிட்டாங்க சார்.
அதுதான் அதாவது அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் ரொம்ப தப்பு பண்ணுவாங்க அவங்க. நல்ல டீம் வச்சுப்பாங்க, ஸ்ட்ராட்டஜிஸில் சொதப்பிடுவாங்க. அந்த மாதிரி எப்படி இந்த மேனேஜ்மெண்ட் என்ன இருக்க போகுது, யார் கோச்சுங்கிறதுலாம் இன்னும் தெரியல எனக்கு. I am not very clear about it. அது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த டீமை பற்றி பேசுவோம்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்போ ரெண்டாவது மேட்ச் முடிஞ்சோடனே அந்த மேட்சோட அனாலிசிஸும் அடுத்தடுத்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் மற்ற மற்ற டீம்லேருந்து என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்றதையும் பார்ப்போம் சார். நன்றி sir.
Thank you, thank you Gokul, thank you.